சேலம் மாவட்ட sourashtra சமூக முன்னேற்ற அறக்கட்டளையின் சேலம் மாவட்ட sourashtra சமூக முன்னேற்ற சங்கம் sms தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
மார்கழி மகோத்சவம் ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சேலம் டவுன் கிருஷ்ணன் கோயில் பின்புறம் அமைந்துள்ள sms Seva Mandir அலுவலக வாயிலில் மாலை ஆறு முப்பது மணியளவில் சிறப்பாக நடைபெற்ற மார்கழி மகோத்சவ நிகழ்ச்சியின் தொடர்ச்சி நான்காம் பகுதி.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், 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 ஆழியுள் புக்கு மூகந்து கொடார் தேரி, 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 ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, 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 பாழியம் தோள்.
பத்மநாபன் கையில் பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். ஆ ஆ.
அஸ்கினாக் நம நமஸ்காரம். ஆழிமலை கண்ணா கீத் பற்றி சங்க கவிர்த்த ஆழிமலை கண்ணம்னு கண்ணனுக்கு சுணுக் தேமன் சங்கி சங்கோராத்த. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழியுள் புக்கு முகுந்து கொடா தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து. கண் ஆழிமலை கண்ணம்ன கண்ணா தூ ஒண்டி கைங்கரியம் கெர்னோ காய் மினத்தி அத்த சுணு கொடரிஸ் மினத்தி கடலும் சேர்த்த பணியஸ்கி து அப்சர்வ் ஹெல்லிகினு மேகம் கருமேக தொரி நிறம்கர் ஹனோமன் சங்கர்து. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து தொரி நிறம் அவிகினும் கருப்புகன் சேர்த்த தூ மாதிரி சீமன் சங்கர்த்து. பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில், பத்மநாபனுடைய ஹாத்து கிக்க வழிமைக செகி தி ஹாத்துமு சங்கு சக்குர் தியனுகு சே சங்கு மாதிரி பல பல கரிகினும் மின்னல் மின்னணும், சக்கரமும் சேர்த்த மின்னல் மாதிரி மின்னல் மின்னணும், ச சங்கும் சேர்த்த சவுண்டு மாதிரி மின்னல் அவுனோமன் சங்கர்த்து, இடி இடிச்சனோமன் சங்கர்த்து. சாரங்க மழை பொழுதும்னு சுனுக் சொக்கட் இது மாதிரி பொண்ணோம் மின் சங்கி சங்கர்த்து. வாழ உலகினில் பெய்திராய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலரும்பாவை. இது மாதிரி பயசத்தாலும் சுணுக் படிக்கணும், காம்னுக்கு சொக்கரணும், அஸ்கி சொக்கரணும் சங்கர். Thank you.
விளக்கம் சங்க தீபாபாய்க்கு దండకలు దాసి దామోదరం బాబా దీనిముస్.
ಅದು ಚುನು ಕಿಸ ಪಡೋರ್ದೆ ಅಪಾಲ್ ಪಡೋರ್ದೆ ತಿ ಚುನು ಕೋಟ್ರಿ ಅವರ್ದೆ ಕೋಟ್ರಿ ತೇರ ಅಬ್ಸರ್ವ್ ಅವರ್ದೆ ಕಡಲ್ ಅವರ್ದೆ ಅಯ್ಯ ತಿ ಏಸಿ ಆಮೆ ಈ ಗೀತು ಆಳಿಮಳೆ ಕಣ್ಣ ಗೀತುಮೋ ಆಂಡಾಲ್ ಬೆಣೋರ್ದೆ ತು ಕಾಯ್ಕೇರು ಕಣ್ಣ ಕಣ್ಣ ಮನಿ ಬೊಂಗ ಸಂಗೊರ್ದೆ ತಿ ವರುಣ ಭಗವನು ಕಣ್ಣ ಮೆಂತುಕೊರ್ದೆ ನಮ್ ಕಾಯ್ತಿ ವೆಂಡು ಬೇರೆ ನಾವ್ பிறகு கண்ணாமன் போசுங்க தே மாதிரி கடலும் சேர்த்த பனி பூரே கலி இடம்னா கடலும் சேர்த்த பனி பூரா கலி சிக்கணும் கை யாரும் தோலவனா ஒன்று நீ கை கரவேல் கொன்னி அறவை நாலும் தோலம் பூரா அங்க தின்னோம் பூரா அங்க தின்னோம் திகி காயம்னா வர்த்தாப்ல தி கிசமனதி கடலு பிஸ்தர் உதிரி தி பூரா மிஞ்சி கல்லிச்சி கொல்ல ஜீகினோ தி தேவு கிச ஆகினோ கலக்கச கோனு கிருஷ்ண அவி கருநீல வண்ணன்கினதனா தி மாதிரி தி மேகமல கரு கருங்கரு செய்க தி மாதிரி ஹொய்கின்தோ தேவு ஹாதும் சேகினா சக்கரமோ தி மாதிரி பல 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 மினி மின்னல் மிட்டர்ஸ்கினா தி மாதிரி ஹொய்கினோ தெக பசலாத்துக்கு தூ தி தேவு ஹாத்தும வில்லுகின அம்பு தெயில்ராகினா சாரங்கம் உதயத்த சரமலை போல் மின் அவை தி காயமனதி தேவு ஹாதும்ரி வில்லும்ரி நிகழோரி அம்பு மாதிரி சர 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 சரக்கு சுண்ணு பண்ணோம்னா கிச பண்ணோம்னா சர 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 சரக்கு போய் பண்ணோம்னாமே தீம்ல கிச பண்ணா வாழ உலகினில் து மீ அவேஸ்மெண்ட் சங்கிக்கணும் பூரைய துக்கில வைக்கணும் ஒட்டுக்க பிச்சாம் புயல் மாதிரி மெட்ராஸுங்கினி ஏட்டோ தூத்துக்குடிங்கினி தே மாதிரி தீடிஸ்மெண்ட் தேல கஷ்டங்கினா வாழ உலகினில் பெய்திடாய்மே அங்கே பைசா தலோ தேப்பா மினிமம் ஓர்த்து புரிஞ்சிஸ்கா சிர்கோஸ்கா. Thank you.
இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம்.